South Korea விமான விபத்துல நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதற்கு முக்கிய காரணமாக பறவைகள் மோதியது அப்படின்னு அவங்க தரப்புல சொல்லப்பட்டாலும் கூட, ஒரு சின்ன பறவை மோதி ஒரு விமானமே வெடிச்சு நூத்தி எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழக்கிற அளவுக்கு தான் இப்ப இருக்க டெக்னாலஜி இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருது. இதை தவிர்த்து சில மூன்று முக்கிய காரணங்கள் இருப்பதா இப்ப தகவல் வெளியாகி இருக்கு. ரொம்பவே அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாகவும் இருக்கு. என்ன விஷயம், அங்க என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் ரொம்ப விரிவாக இந்த வீடியோல பார்க்க போறோம். இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு தாய்லாந்துல இருந்து சவுத் கொரியாவுக்கு ஒரு விமானம் கிளம்புது. போயிங் நிறுவனத்தினுடைய seven three seven eight double zero அப்படிங்கிற மாடல் தான் இந்த விமானம். இந்த விமானத்துடைய நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது Jeju seven C double two one six அப்படிங்கிற விமானம் தான் கிளம்புது. சவுத் கொரியாவுல தரையிறங்க போறப்பதான் இந்த ஒரு விபத்து ஏற்படுது. சவுத் கொரியால இருக்கக்கூடிய மூவன் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல தான் காலை ஒன்பது மணி அளவுல இந்த விமானம் தரையிறங்குது. அப்படி தரையிறங்கும் போதுதான் விமானம் அங்க இருக்கக்கூடிய சுவர் மாதிரியான ஒரு தடுப்புல மோதி வெடித்து சிதறி இருக்கு. அப்ப இது எப்படி நடந்தது அப்படிங்கிறத பார்க்கும்போது இதற்கு நாலு காரணங்கள் சொல்றாங்க, இதெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து அங்க இருக்கக்கூடிய விமான அதிகாரிகளால சொல்லப்பட்டது பறவைகள் மோதி இருக்கக்கூடும், அதனால வெடிச்சு. இப்ப பறவை மோதி விமானம் வந்து வெடிக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஸோ ஃபர்ஸ்ட் திங் என்ன அப்படின்னா, விமானம் எப்பவுமே எல்லா விமானமும் எல்லா மாடல் விமானமும் தரையிறங்கும் போது நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். தரையிறங்கும் போது விமானத்திற்குள்ள உள்ள இருந்து அந்த வீல்ஸ் வந்து கரெக்டா கீழே லேண்ட் ஆகணும். அப்படி வீல் லேண்ட் ஆக லேண்ட் ஆக தான் அதனுடைய ஸ்பீடு கம்மியாகி ஃபிளைட் வந்து ஸ்டாப் ஆகும். அப்படி ஸ்டாப் ஆகுறதுக்கு லேண்டிங் பிரேக், லேண்டிங் கியர் அப்படிங்கிற ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த வீல் வந்து லேண்ட் ஆகணும். லேண்ட் ஆனதுக்கு அப்புறம் அந்த ஸ்பீடு குறைய குறைய அந்த பிரேக்கை கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த ஒரு விஷயம் ஃபிளைட்ல ஹைட்ராலிக் மெத்தட்ல இருக்கும். ஹைட்ராலிக் மெத்தட்லயும் இருக்கும் அல்லது மேனுவலாவும் இருக்கும். ஹைட்ராலிக் மெத்தட் எப்பெல்லாம் வேலை செய்யலையோ அப்ப மேனுவலா பைலட் இந்த லேண்டிங் கியரை புஷ் பண்ண முடியும். அப்படி இந்த லேண்டிங் கியரை மேனுவலாவும் இயக்க முடியும் அப்படிங்கறது ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது. பறவைகள் மோதியதால அந்த ஹைட்ராலிக் மெத்தட்ல லேண்டிங் கியர் வேலை செய்யாம போயிருக்கு. அப்போ ஹைட்ராலிக் மெத்தட்ல இந்த லேண்டிங் கியர் வேலை செய்யல அப்படிங்கிறது பைலட்டுக்கு உடனடியாக சமிக்கைகள் மூலமாக தெரிவிக்கப்படும், அலாரம் அடிக்கும். அதே போல லேண்டிங் கியர் வந்து இறங்குறதுக்கு ஒரு ஒரு செகண்ட் முன்னாடி இருக்காது. ஒரு குறிப்பிட்ட ஹைட்ல ஃபிளைட் பறந்துட்டு இருக்கும் போதுல இருந்தே அந்த லேண்டிங் கியரை கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் பண்ணி அதை லாக் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன் லாக் பண்றாங்க அப்படின்னா, லேண்டிங் கியர் ஒருவேளை கீழே வந்து கொஞ்சம் உராய்ந்ததுக்கு அப்புறம் அதோட ஸ்பீட் கம்மியானதுக்கு அப்புறம் மறுபடியும் உள்ள போயிடுச்சு அப்படின்னா ஃபிளைட்டோட அந்த ஸ்டெபிலிட்டியா நிக்காது. ஸோ லேண்டிங் கியரை ஃபுல்லா ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் அதை லாக் பண்ணணும். ஸோ இதுதான் ஹைட்ராலிக்ல ஆட்டோமேட்டிக்காவே நடக்கும் ஒரு குறிப்பிட்ட ஹைட் வந்ததுக்கு அப்புறம். இப்படி பறவைகள் மோதுவதால அதை நடக்க முடியாத பட்சத்துல இந்த மாதிரி ஹைட்ராலிக் மெத்தட்ல லேண்டிங் கியர், லேண்டிங் பிரேக் வேலை செய்யல அப்படிங்கிற அந்த ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ வந்து பைலட்டுக்கு தெரிவிக்கப்படும் ஆட்டோமேட்டிக்கா.
அலாரம் அடிக்கும், நம்ம இந்த ஹைட்ல பறந்துட்டு இருக்கோம், ஹைட்ராலிக் வேலை செய்யல, நீங்க தான் மேனுவலா இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான அறிவிப்புகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதற்கு பிறகு பைலட் அவரா அந்த மேனுவலா அந்த லேண்டிங் பிரேக்கை கிராவிட்டி, அவர் இருக்கக்கூடிய அந்த ஹைட், ஆல்டிடியூட் இதெல்லாம் பொறுத்து அவர் அந்த லேண்டிங் பிரேக்கை ரிலீஸ் பண்ணுவார். அப்போ இந்த விமான விபத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் பைலட்டால அதை பண்ண முடியலன்ற ஒரு கேள்வி வருது. ஏன் பண்ண முடியலன்னு நம்ம எவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றோம்னா, அந்த வீடியோவை நம்ம பார்த்தாலே தெரியும், அந்த விமானம் கீழே இறங்கி வெடித்து சிதறும் போது அந்த இடத்துல வீல்ஸ் எங்கேயுமே நம்ம பார்க்க முடியல. அந்த விமானத்தினுடைய பெல்லி, அதாவது அந்த வயிற்று பகுதி தரையோட தரையாக உராய்ந்து வருவதை தான் பார்க்க முடியுது. அப்போ இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் எதுவுமே யோசிக்கலையா? ஒருவேளை மேனுவலாவும் வேலையே செய்யலப்பா, அப்ப என்ன பண்றது, இதெல்லாம் யோசிச்சிருக்க மாட்டாங்களா அப்படின்னா எஸ், யோசிச்சிருக்காங்க. இன்னொரு மெத்தட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவேளை அந்த லேண்டிங் வீல்ஸ் வெளியவே வரல அப்படின்னா அப்ப பிளைட்டை எப்படி லேண்ட் பண்றது அப்படின்னு பார்க்கும்போது பெல்லி லேண்டிங் அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. அதாவது விமானத்தினுடைய வயிற்று பகுதி அந்த விமானம் தரையிறங்கக்கூடிய பகுதியில உராய்ந்து விமானத்தை நிறுத்துவாங்க. அப்போ அப்படி உராய்ந்தாதான் இப்ப வெடிச்சு சிதறி இருக்கே அப்படின்னா அதற்கு ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி லேண்டிங் பிரேக் ஹைட்ராலிக் மெத்தட்ல வெளியே வரல, மேனுவலா பைலட்டால எதுவும் பண்ண முடியல அப்படின்னா பைலட் அங்க கண்ட்ரோல் ரூமுக்கு ஒரு தகவல் கொடுப்பாரு, இந்த மாதிரி லேண்ட் பண்ண முடியல அப்படின்னு. அப்போ அங்க இருக்கவங்க நிறைய விஷயங்களை ரெடி பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபோம் அப்படின்னு சொல்றாங்க. ஃபோம் அப்படின்னா அது ஒரு லிக்விட், ஒரு புகை மாதிரியான இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த லிக்விடை அந்த விமானம் எங்க தரை இறங்குதோ அந்த பகுதியில பரப்புவாங்க. சோ அதன் மூலமாக அந்த பகுதியில பிளைட் பெல்லி லேண்டிங் பண்ணும்போது பெருமளவு விபத்து தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பெல்லி லேண்டிங் மெத்தட்ல இறங்கும் போது எமர்ஜென்சி எக்ஸிட்லாம் இந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கு அப்படின்னு பயணிகளுக்கு முன்கூட்டியே எச்சரிக்கையெல்லாம் விடுக்கப்படும். அதே போல அங்க சேஃப்டிக்கு ஃபயர் இன்ஜின், அதே போல ஆம்புலன்ஸ் அப்படின்னு நிறைய நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். ஆனா இது எதுவுமே நேற்று நடந்த சவுத் கொரியாவுடைய பிளைட் ஆக்சிடென்ட் அந்த இஷ்யூல நடக்கல. அப்ப ஏன் நடக்கல? அங்க இருந்து பைலட் எப்படியும் தகவல் கொடுத்திருப்பாரு. அப்ப இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க கண்ட்ரோல் ரூம்ல அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இந்த இடத்துலதான் அடுத்தடுத்த காரணங்கள் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கு. பைலட் கொடுத்தும் அவங்க ஏன் நான் சொன்ன இந்த ஃபோமாக இருக்கட்டும் எமர்ஜென்சிக்கு எந்த ஒரு விஷயமும் பண்ணல. அப்போ ஒரு கவனக்குறைவா ஒரு பிளைட் ஆக்சிடென்ட் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு சின்ன புரிதல் கூட இல்லாம அவ்வளவு அசால்ட்டா இருந்தாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. செகண்ட் திங், இதற்கு முன்பாக, அதாவது இந்த பிளைட் ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு முந்தின நாள் இல்ல அதற்கு முந்தின நாள் அஜர்பைஜான், அதாவது கஜகஸ்தான்ல ஒரு பிளைட் ஆக்சிடென்ட் நடக்குது. அதுலயும் உயிரிழப்புகள் ஏற்படுது. அதுலயும் இந்த மாதிரி டெக்னிக்கல் ஃபால்ட்னு சொல்லப்பட்ட நிலையில தான் ரஷ்யா நாங்க தான் தாக்கணும் அப்படின்னு அக்செப்ட் பண்ணி மன்னிப்பும் கேட்டிருக்காரு அதிபர் புதின். அப்போ சவுத் கொரியாவில ஏற்பட்ட இந்த விமான விபத்துக்கு நார்த் கொரியா காரணமாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. இது ஒரு பக்கம் இருக்க, ஏற்கனவே சவுத் கொரியால அவ்வளவு பிரச்சனை இருக்கு. பிரசிடென்ட்டுக்கு எதிராக, இப்ப மாத்தினா ஆளும் அரசுக்கு எதிராக நாட்டுக்குள்ளேயே ஏகப்பட்ட கலவரம் இருக்கு.
அந்த நிலையில இந்த பிளைட் ஆக்சிடென்ட் வேணும்னே விபத்து நடக்கட்டும் அப்படின்னு விடப்பட்டதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் அச்சமும் எழுகுது. இப்படி நான்கு காரணங்கள் ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. இதுல நார்த் கொரியாவுடைய தலையீடு இருக்கா அல்லது உள்நாட்டு பிரச்சனையால இந்த விபத்து வேண்டுமென்றே நடக்க அனுமதிக்கப்பட்டதான்ற ரெண்டு கேள்வியும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கு. ஆனால் இதற்கு அதிகாரப்பூர்வமான தகவல்கள் எதுவும் இல்லை. மித்த ரெண்டு விஷயம் தான் ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டியதாக இருக்கு. ஏன்னா இது அதிகாரப்பூர்வமா எதுவும் இல்ல. ரஷ்யா அக்செப்ட் பண்ணனால அது தெரியுது. வடகொரியா அப்படி அக்செப்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கறத அடுத்தடுத்த நாட்கள்ல தான் தெரியுமா, அவங்க தான் பண்ணிருக்காங்களா அப்படிங்கிறதுக்கு அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு சான்றும் இல்லை. கஜகஸ்தான் பிளைட் ஆக்சிடென்ட் அப்ப கூட அந்த பிளைட்ல வந்து லேண்ட் ஆகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிளைட்ல ஏதோ மோதியதாக, பிளைட்டின் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட மாதிரியான சத்தங்களை உணர்ந்ததாக அங்கிருந்த பயணிகள் சொல்லியதாகவும் தகவல் வெளிவந்தது. அதன் அடிப்படையில ரஷ்யாவும் அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஆனா இங்க பொறுத்த வரைக்கும் அப்படி எதுவும் இல்லை. இன்னொன்னு, அந்த பிளைட், அதாவது அதுல பயணித்த பயணி ஒருவர் தன்னுடைய ரிலேட்டிவ்க்கு ஒரு மெசேஜ் அனுப்புறாரு. அதுல எங்களுடைய பிளைட்ல ஏதோ ஒண்ணு இடிச்சிருச்சு, நாங்க லேண்ட் ஆகுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, லேண்ட் ஆகுமானே தெரியல அப்படின்னு பதட்டத்தோட ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காரு. சோ இதுல இருந்தெல்லாம் வச்சுதான் டெக்னிக்கல் ஃபால்ட் அப்படின்னு சொல்றாங்க. சோ டெக்னிக்கல் ஃபால்ட்னாலும் அதை சரி பண்றதுக்கு பிளைட்லயும் சரி பைலட் கையிலையும் இவ்வளவு ஆப்ஷன்ஸ் இருக்கு. பைலட் அதை தெரிவித்ததாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி இருந்தும் நூற்றி எழுபத்தி ஒன்பது பேரினுடைய உயிர் போயிருக்கு அப்படின்னா அது கவனக்குறைவா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. இதை தொடர்ந்து இன்னும் அதுல விசாரணை நடத்தப்பட்டு கொண்டிருக்கு. உள்நாட்டு சதி காரணமாக இது நடத்தப்பட்டதா அப்படின்னு தொடர்ந்து விசாரணை நடந்து கொண்டிருக்கு. கடந்த சில நாட்களாகவே, கடந்த ஒரு வாரத்துல மட்டுமே மூன்றுக்கும் மேற்பட்ட பிளைட் ஆக்சிடென்ட் நியூஸை நம்ம கேட்டிருக்கோம். ஸோ டெக்னிக்கல் ஃபால்ட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அதை நிறுவனங்கள் தயவு கூர்ந்து அதை கவனித்து சரி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் பொதுமக்களினுடைய ரொம்ப ரொம்ப பெரிய முக்கியமான கோரிக்கையாக இருக்கு.